பொட்டுக்கல்ல ஆட்டு குட்டைங்க காட்டுக்கு பலிய எடுத்துக்கடா.
Hello, mic testing, one two three one two three.
இன்னைக்கு அதுவும் குறிப்பாக இந்த வாரம் வந்த திரைப்படத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திரை விமர்சனம் dearradhi. கதை என்னங்க? அதாவது பிரவீன் கே மணி என்ற ஒரு இளைஞர் இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்கிறார். இந்த கதை என்னென்னா, ஒரு இளைஞன் எல்லாத்துக்கும் ஒரு நான் எல்லாத்துக்கும் ஒரு சராசரி மட்டுமல்ல, ஒரு பெண்கள் தொடர்பான ஒரு கூச்ச சுபாவமுள்ள ஒரு மனிதன். அவ ஸ்பாவில் வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்ணை என்றால் அது கிட்டத்தட்ட ஒரு விபச்சார விடுதி மாதிரி வச்சிருக்கு. அது அந்த இது அதனால் எல்லாரும் சொல்ல முடியாது, அது வச்சுருக்காங்க. அதில் ஒரு ஹோட்டல் மாதிரி அந்த கவுண்டர் போடுறது வர்றது கா நிறைய வச்சு ரேட்ஸு அது எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த போகக்கூடிய கஸ்டமர் ஃபங்க்ஷனில் தான் அவங்கள்ட்ட வந்துச்சு. ஒரு நல்ல ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டாலே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு கொடுத்துட்டாங்கன்னாக்கா கொடுத்துட்டாங்கன்னா பெரிய வாய்ப்புகள் கொடுப்பாங்கல்ல. மாதிரி இல்லாமல் அப்படியெல்லாம் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. சாதாரணமாக இருக்க கால் கேர்ள்ஸ் மாதிரி விடுதியில் இருக்குங்கிற தீவிர அது நாட்டுக்கு தேவையான அது தேவையில்லை என்பது வேற. ஒரு அந்த ஸ்ட்ரென்த்து ஒரு ஸ்ட்ராங்காக கொடுக்குறாங்க. அப்படி அந்த மதன் என்ற அந்த ஒரு இளைஞர் அந்த ஸ்பாவுக்கு போகும்போது கிடைத்த ஒரு அறிமுகத்தை வச்சுக்கிட்டு, இல்லை ஏன் நீங்கள் நிறைய பேர் நட்புறவு நட்பு ரீதியாகவும் பல விஷயங்கள் கலந்துருக்கப்போ நான் உங்கள் கூட ஒரு நாள் முழுமையும் ஸ்பெண்ட் பண்ணுவேன் பண்ணணும் நான் ஆசைப்பட்றேன்னு. இல்லைப்பா எனக்கு ரேட்டு ஜாஸ்தி ராஜா, அது ஒரு கட்டுப்படி ஆகுமானோன்னு. இல்லை இல்லை எவ்வளோ ஆனாலும் அவங்க கூட இருக்கிறாங்க. ஓகே இருக்கிறார்கள். அங்கே போனால் தான் அந்த பெண்ணு ஒரு நாள் ஃபுல்லாக அக்செப்ட் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் மனமும் வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். அங்கே போனால் தான் அந்த பெண்ணை வந்து மிகப்பெரிய ரவுடி கூட்டம் ஒன்று விரட்டிக்கிட்டு அது துரத்திக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு காரணம். என்ன காரணம்? படத்தில் பார்த்தீங்க, ஒரு காவல்துறை துறை இல்லை, ஒரு காவல் ஆய்வாளர், ஒரு உதவி ஆய்வாளர் தான் சப் இன்ஸ்பெக்டர்னு சொல்கிறாங்க. அவரும் மிரட்டிக்கிட்டு உருட்டிக்கிட்டு தேடிட்டு கிடக்கிறார். இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன அடிப்படை காரணம் ஒரு பக்கம். இது தவிர அந்த ஸ்பா வச்சிருந்தவர் வந்து ஸ்பா வச்சிருந்த முதலாளி வந்து ஒரு பெரிய பேமெண்ட் கொடுத்து வாங்கிப்பார், அவரும் தேடிக்கொண்டிருக்கிறார். இப்படி ஒரு சூழ்நிலையில் இந்த பையன் இவர் தனியாக போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த நான் மூன்று வகையான, இன்னும் சொல்ல போனால் ஹீரோ சேர்த்து நான்கு வகையான மனிதர்களிடம் அந்த பெண்ணு யாரிடம் சிக்குகிறார் அல்லது சிக்கவில்லை, அதனால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன, இதுதான் அந்த மொத்த கதை.
இது நாட்டில் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைன்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட் பார்க்கணும். எல்லாத்துலேயும் இருக்குல்ல, குப்பல்றவங்களுடைய காதல் சொல்கிறாங்க, எல்லாருக்கும் ஒரு ஆடு மாடு கூட காதல்கள் இருக்கும் பொழுது மனிதர்களுக்கு இருப்பது வித்தியாசமான கோணத்தில் அணுகியிருக்கிறார்கள். அதை விரட்டி வரும் வில்லன்கள் அவர்கள் வந்து அவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள், எதனால் வந்தாங்க, அப்படி ஏன் என்ன ஒரு நெக் டு நெக், அதாவது ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயுமே ஒரு ஒரு சஸ்பென்ஸு, த்ரில்லர், லவ்வு, காமெடி எல்லாம் கம்பைன் பண்ணி கொடுக்கும்போது வேறு எதையும் திங்க் பண்ணக்கூடாது. பெரிய நடிகர்கள் நினைத்து கொண்டு படத்துக்கு போகிறது, பெரிய இசையமைப்பாளர் நினச்சிக்கிட்டு படத்துக்கு போகிறது அவர் தான் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் இந்த திரைப்படம் எல்லாராலும் பார்க்கப்பட வேண்டியது, ரசிக்கப்பட வேண்டியது.
பொட்டுக்கல்ல ஆட்டு குட்டைங்க காட்டுக்கு பலிய எடுத்துடா.